Welcome to Jarajit Nethra Babynames channel.
Aksa தேவதை போன்றவள். நியூமராலஜி எண் 7. அசியா உதிக்கும் சூரியன் போன்றவள். நியூமராலஜி எண் 6. அடலின் அமைதியானவள். நியூமராலஜி எண் 9. அடா அழகானவள். நியூமராலஜி எண் 1. அபியா இறைவன் போன்றவள். நியூமராலஜி எண் 1. அபீதா விண்மீன் போன்றவள். நியூமராலஜி எண் 5. அப்ரியானா தாய் போன்றவள். நியூமராலஜி எண் 6. அமண்டா நேசிப்பவள். நியூமராலஜி எண் 8. அர்லன்னா அகலமானவள். நியூமராலஜி எண் 9. அர்லீனா உறுதிமொழி கொண்டவள். நியூமராலஜி எண் 4. அவா மென்மையானவள். நியூமராலஜி எண் 8. அவிசினா அறிவானவள். நியூமராலஜி எண் 9. அவிஷா கடவுளின் பரிசு. நியூமராலஜி எண் 8. அவ்லின் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். நியூமராலஜி எண் 7. ஆன் கடவுளால் விரும்பப்பட்டவள். நியூமராலஜி எண் 2. ஆமியா பிரகாசமானவள். நியூமராலஜி எண் 9.
Thank you for watching this video. Please like, share and subscribe.